Sun டிவியில் ஒளிபரப்பான அரட்டை அரங்கம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உலகிற்கு அறிமுகமானவர் தான் முத்துக்குமரன். தற்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு டைட்டில் வின்னராக வெற்றி பெற்றுள்ளார். எனவே முத்துக்குமரன் பற்றி விரிவாக பார்ப்போம். முத்துக்குமரின் தாயாருக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது. பொதுவாகவே இரட்டை குழந்தை பிறந்தால் அதில் ஒரு குழந்தை குறைபாட்டுடன் தான் பிறக்கும் என்பது அந்த காலத்தில் ஒரு நம்பிக்கையாக இருந்தது. அதுபோலவே முத்துக்குமரனுடைய தாயார் ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அதில் முத்துக்குமரனுடைய சகோதரி எப்போதும் துருதுருவென ஆக்டிவாக இருப்பார். ஆனால் முத்துக்குமரன் அதிகமாக பேசாமல் அமைதியாகவே காணப்படுவார். இதனால் முத்துக்குமரனை மனவளர்ச்சி குன்றிய பிள்ளை என பேசத் தொடங்கினார்கள். இதனால் அவருடைய தாயார் அந்த குழந்தையை எப்படியாவது நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வைராக்கியத்தில் காணப்பட்டார். முத்துக்குமரனின் தாயார் ஏழாம் ஆண்டு வரையிலுமே படித்திருக்கின்றார். அவர் வீட்டு வேலைகளை பார்த்து முத்துக்குமரனை படிக்க வைத்திருக்கின்றார். தனக்கு உள்ள வாசிப்பு பழக்கத்தை தன்னுடைய மகனான முத்துக்குமரனுக்கும் சிறுவயதிலிருந்தே வலியுறுத்தியுள்ளதோடு வானொலியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளையும் கவனிக்க வைத்திருக்கின்றார் அவர். சிறுவயதில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பழக்கம் முத்துக்குமரனை ஒரு சிறந்த பேச்சாளராக மாற்றியது. ஒரு கட்டத்தில் சிவகங்கையில் இருந்த இவர்கள் சென்னைக்கு குடிபெயர்ந்து வந்தார்கள். அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து முத்துக்குமரனுடைய வாழ்க்கையானது சன் டிவியில் பதினைந்து வயதிலேயே அரட்டை அரங்கம் என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதில் சிறுவனாக காணப்பட்ட முத்துக்குமரனுடைய அபார பேச்சை பார்த்து பலரும் வியந்து இருக்கின்றனர். அதன் பின்பு தன்னுடைய வட்டார தமிழாலும் பேச்சுவார்த்தையாலும் குரல் வளமும் அவருக்கு பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது. முத்துக்குமரனுக்கு ஆர்ட்ஸ் படிக்க வேண்டுமென்ற ஆசை காணப்பட்டது. ஆனாலும் அவருடைய உறவினர்கள் வலியுறுத்தலால் வேறு பாடம் படித்திருக்கின்றார். சென்னைக்கு வந்த முத்துக்குமரன் தான் படித்த படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத யூடியூப் சேனல் ஒன்றில் சோசியல் மீடியா எக்ஸிக்யூட்டிவ் என்ற போஸ்டில் சென்று அமர்ந்திருக்கின்றார். ஆனாலும் அந்த வேலை பற்றி எந்த அறிவும் அப்போது முத்துக்குமரனுக்கு இருக்கவில்லை. அதன் பின்பு ட்விட்டரில் ஒரு நியூஸ் போடச் சொல்லவே தன்னுடைய தமிழ் ஞானத்தை பயன்படுத்தி எதுகை மோனையுடன் நியூஸ் போடுகின்றார். இதனால் அவருக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணவும் அதன் பின்னர் கேமரா முன் நிற்கவும் அடுத்தடுத்த வாய்ப்புகள் தேடி வந்திருக்கின்றன. இறுதியில் ஆங்கராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து விஜய் டிவியில் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு என்ற நிகழ்ச்சி முத்துக்குமரனுக்கு மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அதன் பின்பு அவர் பல மேடைகளிலும் பேசும் வாய்ப்புகளும் அமைந்தன. இவ்வாறான சூழ்நிலையில் தான் திடீரென வாய்ப்பாக பிக்பாஸ் நிகழ்ச்சியின் எட்டாவது சீசனில் ஒரு போட்டியாளராக கலந்து கொள்வதற்கு தேர்வு செய்யப்பட்டார். அதன் பின்பு பிக் பாஸில் இவருடைய செயற்பாடுகளும் பேச்சு திறமையும் நேர்த்தியான நோக்கும் பலரையும் கவர்ந்தது என்று சொல்லலாம்.
அது மட்டுமன்றி டாஸ்களிலும் சிறப்பாகவும் திறமையாகவும் செயற்படுத்தியிருந்தார். இறுதியில் பிக்பாஸ் டைட்டில் வின்னராக அறிவிக்கப்பட்டு அனைவர் முன்னிலையும் வெற்றி மகுடம் சூடப்பட்டுள்ளார். மேலும் இதில் கிடைத்த பரிசு தொகையை தன்னுடைய இரு நண்பர்களின் தொழில் முன்னேற்றத்திற்கும் மாணவர்களின் கல்விக்கும் உதவ உள்ளதாக பிக்பாஸ் மேடையில் அவர் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.